தூதுவனாக வந்த தளபதியும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான். வாரியனும் திகைத்து போக பாரியின் பின்னே இதுவரையில் நிழலாக நின்றிருந்த வெள்ளிமுடியன் உருவிய வாளுடன் பாரியின் முன்னால் வந்தான். வாட்களை உறையிடுங்கள், ஏற்கனவே போர் அறத்தின்படி வந்ததாக கூறி தன்னை காயப்படுத்தக்கூடாது என்று சேர தளபதி அடிபணிந்து விட்டார் என்ற பாரி தூதுவனை நோக்கி, நீ செல்லலாம், பறம்பு தற்காத்து கொள்ளும் என்று சேரனிடம் கூறு என்றான். திகைப்பிலிருந்த தளபதி திரும்பி நடக்க, கொடியூர் வரை துணிந்து வந்த உன் பெயரை கூறிச் செல் என்றான் பாரி. உறுதியை மட்டும் அறிந்த கடம்ப மரத்தை குலச்சின்னமாக கொண்ட கடம்பன் நான், புல்லை குலச்சின்னமாக கொண்டவனல்ல. உள்ளீடற்ற அனைத்தும் புல்வகையைச் சார்ந்ததால் பனையையும் புல்லின் இனமாக சான்றோர் வகுத்திருக்க பனையை குலச்சின்னமாக கொண்ட பறம்பினரை பழிக்கிறான் என்பதை வாரியன் கண்டு கொண்டான். உறுதியே வாழ்வு என்று எண்ணுபவர்கள் நீங்கள், கொடையே வாழ்வென அறிந்தவர்கள் நாங்கள். நீ சேர நாட்டைச் சேர்ந்தவனல்ல, எந்த குடியைச் சேர்ந்தவன்? சோழனால் அளிக்கப்பட்ட தேவகுடி. அதை கேட்ட பாரியின் முகத்தில் மகிழ்வு தோன்ற, திசைகளை ஆண்ட தேவகுடியின் மகன் இதுவரை இருந்தது மகிழ்ச்சி என்று கூறிவிட்டு அருகிலிருந்த பறம்பு வீரனிடம், பயணத்தின் களைப்பு நீங்க கடம்பனுக்கு உணவும் ஓய்வும் வழங்கு. அதன் பின்னர் சேர தளபதியை புல்லின் நுனி தீண்டாமல் பாதுகாப்பாக கீழே இறக்கிவிட்டு வா என்றான். இதுவரை இருந்தது மகிழ்ச்சி என்ற புதைக்கும் கூற்றிலும் புல் தீண்டக்கூடாது என் வாள் தீண்டும் என்ற அழிக்கும் குறிப்பாலும் பாரி உணர்த்துவதை புரிந்து கொண்ட தளபதி பாரியின் மதிநுட்பத்தை கண்டு திகைத்து போனான். வந்திருப்பது படைத்தளபதி என்று தெரிந்தும் களத்தில் சந்திக்கிறேன் என்று பாதுகாப்பாய் அனுப்பும் பாரியின் அறமும் வீரமும் கடம்பனை வியப்பில் ஆழ்த்தியது.